Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நம்ம வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளோடு தான் பயணிச்சிட்டு இருக்கோம். திருமணம் பாக்கியம் மற்றும் திருமணம் தடைகள் இருக்கு என்று ஒரு சிலர் கவலைப்பட்டு கொண்டிருந்தால், திருமணமாகியும் குழந்தை இல்லை என்றும் மற்றும் பிறந்த குழந்தைக்கு தேவையான கல்வியும் வேலையும் தொழிலும் அமையவில்லை என்று வருத்தப்பட்டு இருப்போம். ஒரு சிலர் எல்லாமே இருந்தும் உடலில் நோய்கள் பாதிக்கப்பட்டு மன நிம்மதி இல்லாமல் சந்தோஷம் இல்லாமல் இருப்போம். ஆனால் இதுல எல்லாம் பிராத்தமான ஒரு பிரச்சனை என்னன்னா, செல்வம், வருமானம். நம்மளுக்கு தேவையான வருமானமும் தேவையான செல்வ செழிப்பும் மன நிம்மதியும் சந்தோஷமும் கிடைத்து விட்டாலே மற்ற எல்லா பிரச்சனையும் சமாளிக்கலாம் என்ற தைரியம் வந்துவிடும். நம்மளில் பலருக்கு கசப்பான நிகழ்வுகளோடு தான் ஒவ்வொரு நாளும் நகர்ந்து கொண்டிருக்கிறது. ஏதோ ஒரு எதிர்பார்க்காத நிகழ்வுகள் நடந்து விடுகிறது. யாராவது ஒருவரிடம் மனக்கசப்புகள் வந்து விடுகிறது. இதுதான் என் விதி, இதுதான் என் தலையெழுத்து என்று நாம் கடந்து போகாமல் ஏதோ ஒரு முயற்சி இதை எல்லாம் மாற்றுவதற்கு நம்மளுக்கு தெரிஞ்ச ஏதோ ஒரு சின்ன சின்ன முயற்சி செய்து கொண்டே இருக்கும் பொழுது ஏதோ ஒரு முயற்சி நமக்கு கை கொடுத்தும். ஏன் என்றால் முயற்சிகள் எப்பொழுதும் வீணாகாது. இப்போ நான் ஒரு நல்ல விஷயத்தை சொல்றேன், அதை முழுசா கேட்டு அதன்படி செய்து வாருங்கள். நீங்க நினைத்த காரியம் நிச்சயம், நினைச்ச வேலை நிச்சயம், நினைத்த காதல் திருமணம் நிச்சயம், நினைத்த மனைவியோடு வாழ்க்கை நிச்சயம், நினைச்ச வாழ்க்கை எல்லாம் கிடைத்துவிடும். அதாவது இந்த வழிமுறை செய்வதற்கு ஒரே ஒரு பொருள் போதும். நம்ம சாயப்பாவுக்கு ரொம்ப பிடிச்ச, நம்ம வீட்டில் எல்லார்கிட்டையும் இருக்கிற அந்த ஒரு பொருள் தான் சாயப்பாவுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு பொருள். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கற்கண்டு தான். கற்கண்டு தான் நம்ம சாயப்பாவுக்கு ரொம்ப பிடிச்சமான பொருள். கற்கண்டுகள் தான் எல்லா பிரசாதத்திலையும் இந்த கற்கண்டை பிரசாதமா கலந்து கொடுப்பாங்க. கற்கண்டை இல்லாம எந்த கோவில் பிரசாதமும் இருக்காது. ஏன் அப்படின்னா கற்கண்டுல தான் லக்ஷ்மி வாசம் செய்வாங்க. அதுவும் இல்லாம கற்கண்டை பயன்படுத்தி நான் சொல்ற இந்த வழிமுறையை செய்யும் பொழுது நம்ம வீட்டில் சாயப்பாவோட அருள் நம்ம வீட்டில் முழுசா கிடைக்கும். அதாவது ஒரு வியாழக்கிழமையும் சாயப்பா முன்னாடி விளக்கு ஏற்றும் பொழுது அகல் விளக்கு வச்சு அதில் பஞ்சத்திரி போட்டு நெய் இல்லை என்றால் நல்லெண்ணெய், இதில் எது இருக்கிறதோ அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதன் பின் சாயப்பாவுடைய புகைப்படத்திற்கு பக்கத்தில் உங்கள் வீட்டில் உள்ள மகாலட்சுமி புகைப்படம் இருந்துச்சுன்னா சாயப்பா படத்துக்கு பக்கத்தில் வச்சு அகல் விளக்கு ஏற்றி அந்த அகல் விளக்குக்குள்ளே அந்த கற்கண்டை அந்த எண்ணெய்க்குள் நீங்கள் போடுங்கள். அதன் பிறகு விளக்கு ஏற்றுங்கள். அந்த விளக்கு ஏற்றும் போது நீங்கள் போட்ட கற்கண்டு கொஞ்சம் கொஞ்சமாக சூடின் காரணமாக கரைய ஆரம்பிக்கும். லட்சுமி கடாட்சம் பரவும் போது அந்த வீட்டில் சண்டை சச்சரவுகள், நினைத்த வேலைகள், வருமானம் உயரும். உங்கள் மனதுக்கு பிடித்த மங்களகரமான விஷயம் நடக்கலாம் மற்றும் நீங்கள் விரும்பிய வாழ்க்கை, நீங்கள் விரும்பியவரோடு திருமணம் நடக்கலாம். கற்கண்டு நீங்கள் 5 இல்லைனா 9 கற்கண்டை எடுத்துக்கொள்ளுங்கள். அதற்கு மேல் நீங்கள் பயன்படுத்த வேண்டாம். அதன் பிறகு இவ்வாறு ஒவ்வொரு வியாழக்கிழமையும் இதை பின்பற்றி வாருங்கள். எத்தனை வாரம் வேண்டாலும் பண்ணலாம், அதற்கு கணக்கே இல்லை. இதற்கு இந்த மாதிரி நீங்கள் வாரந்தோறும் நீங்கள் ஏற்ற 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 உங்களுடைய வாழ்க்கை உங்களுக்கு பிடித்த மாதிரி மாறும். அதை நீங்களே உணர்வீர்கள். இந்த கற்கண்டு தீபம் ஏற்றி வருவது மிகவும் சிறப்பான விஷயம்தான். இதை செய்யும் பொழுது நீங்கள் நம்பிக்கையுடன் செய்து வாருங்கள். நீங்கள் நினைச்சது கண்டிப்பா நடக்கும். நீங்க நினைத்தது கண்டிப்பா நடக்க துவங்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.